ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப்டர்நூன் லஞ்ச் vlog தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர்நூனில் நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன் அப்படிங்கிறதையும் சேர்த்தே பாருங்கள். லஞ்ச் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சம் வேலை இருக்குது. மேல் வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, நம்ம மொட்டை மாடிலாம் அதில் செடிலாம் வச்சுருந்தேன், அதெல்லாம் எப்படி இருக்குன்னே தெரியலை. எல்லாம் மழை பெஞ்சதில் வந்து தொட்டிலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சு. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு செடிலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஓவராலாக ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நான் லஞ்சே ப்ரிப்பேர் பண்ணணும். செடி ஞாபகமாக இருக்குது எனக்கு. வீட்டில் வேலை பார்க்கும்போதே செடிலாம் என்னாச்சோ எப்படி இருக்கோ என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு என்னென்ன செடியெல்லாம் எப்படி எப்படிலாம் இருக்குது, அதுக்கு ஏதாவது சில செடியெல்லாம் என்ன பண்ணுது, மழையில் ஓவராக நனைஞ்சி ஃபுல்லாக தொட்டியை ரொம்பிடும். அதெல்லாம் கூட க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ வரும்போது நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஃபுல்லாக க்ளீன்லாம் பண்ணிட்டேன். மணி 11 ஆயிடுச்சு பாருங்கள். லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான டைம் வந்துருச்சு. இப்படி ஜன்னலால் பார்த்தா கீழே வந்து பில்டிங் வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால தான் நான் வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன். இல்லைனாக்கா அப்படியே டேரெக்டாக பேசிடுவேன். இந்த மாதிரி சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த பொக்லின் சவுண்டு, அந்த பக்கமாக கம்பி கட் பண்ணுறாங்க, அந்த மோட்ரு சவுண்டு எல்லாமே ஓவர் சவுண்டாக இருக்குது. அதனால் நான் மெதுவாக பேசிட்டு வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க முடியுது. பாருங்கள், பொக்லைன் எப்படி வேலை பார்க்குது பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெரிய குழி தோண்டுதுங்க அது. அப்படியே யானையோட தும்பிக்கை மாதிரி இருக்குது பாருங்க. அது பார்க்கும்போதே எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். அதை எல்லாத்துக்குமே அவங்க யூஸ் பண்ணுறாங்க அந்த மிஷினை. நம்ம பார்த்துட்டோம். துணியெல்லாம் கூட நல்லா காய வச்சுட்டேன். மேலே வந்து காய வச்சு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. வீடை பூட்டிட்டு நம்ம கொஞ்சம் செடியெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே மேலேயும் போய் செடி செக் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கீழே போயிட வேண்டியதுதான். துணியெல்லாம் காலையிலே காய போட்டால் கொஞ்சம் காஞ்சிட்ருக்கும். ஏன்னா வெயில் ஓவராக அடிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் நேரம் அடிக்குது, அதுக்கப்புறம் மழை மேகமாக ஆகிடுது சென்னையில். டேர்ட்டில் ஒயின் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃபில் ஆகிடுச்சு. இது ஒரு ஃபில்லர்னு சொல்லுவாங்க. நம்ம தரையில் வச்சா கூட வெறுமனே தரை மட்டும் இருந்துச்சுன்னா இந்த டேர்ட்டில் ஒயினை கட் பண்ணி அது மேலே அப்படி தூவி விட்டுட்டோன்னா அப்படியே அந்த இடமே ஃபில் பண்ணிட்டு விட்டுரும். அது இப்படி கொடி கொடியாக படர்ந்துக்கும். எல்லா செடியுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அந்த கீழே தொங்குற தொட்டிலெல்லாம் நிறைய தண்ணி ஃபில்லாக இருந்தது பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு கீழே ஊற்றி அதெல்லாம் கிளியர் பண்ணினேன். இது பேர் வந்து பேபி சன்ரோஸ். குட்டியாக ஒரு சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கும். அது பேர் பேபி சன்ரோஸ் செடி. இது வந்து வேண்டரிங் ஜூன் நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. நம்ம அல்மண்டா குட்டி நிறையா வளர்ந்துட்டான். இது வந்து நல்லா ஆரஞ்சு டேபிள் ரோஸு. இது டேங்கிள் ஹார்ட்டு. இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு, அவ்வளோதான். அதே செடி தான் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. மழைக்கு அதுக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க எல்லாருமே.
சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள் எல்லாமே. நம்ம பார்த்துட்டோம். அப்படியே மேலேயும் போயிட்டு அப்படியே செக் பண்ணிவிட்டு, மேலே வந்து ரொம்ப செடியெல்லாம் நான் வச்சுருக்கல, காகிதப்பூ செடி தான் வச்சுருக்கேன். அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை எல்லாமே இன்னும் ஸ்லாபெல்லாம் போடல, சும்மா கல் வச்சு இந்த மேலே அந்த தொட்டியெல்லாம் வச்சு வச்சுருக்கேன். ஸ்லாபு வாங்கி போட்டு அடுக்கணும். மேலே வரைக்கும் வந்து வேலை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கீழே அதிகமாக வேலை இருக்கிறதால மொட்டை மாடிக்கு வர்றதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. காலையில் செம்ம மழை பெஞ்சுதுங்க. பேஞ்சு முடிச்சுட்டு இப்போ வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள் கிளைமேட்டை எப்படி வெயில் அடிக்குதுன்ட்டு. இன்னும் காலையில் மழை பெஞ்சு வெளியிலேயே போக முடியாமல் இருந்தது. டக்குன்னு அப்படியே நின்றுட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தொட்டியில் வச்சுருக்கிற காகிதப்பூலாம் நல்லாயிருக்கு. மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம கீழே போகலாம். ரெண்டு பக்கமே வீடு கட்டுறதால பயங்கர சவுண்டு, ரெண்டு பக்கமே மெஷின் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இது பிங்க் கலர் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஆரஞ்சு ஷேடும் வருது, பிங்க்கும் வருது. கீழே ஒயிட்டெல்லாம் வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே கொண்டு வந்து இங்கே வைக்கணும், டைமே இருக்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தொட்டிலாம் வாங்கி வெள்ளை கலரு, ஆரஞ்சு கலரு போகன் வில்லாலாம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி காகிதப்பூ செடி அதையும் கொண்டு வந்து இது கூட நட்டு வைக்கணும். சூப்பராக இருக்கும். மேலே வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஜாலியாக கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்க்கலாம். இந்த சைடு வீடு கட்டிகிட்ருக்காங்க, இந்த பக்கமும் வீடு கட்டிகிட்டு இருக்கிறதால சவுண்டு தான் ஓவராக இருக்குது. மேலே பூட்டிட்டு கீழே வந்துட்டேன். அவ்வளோதான், இனிமேல் போக வேண்டியதான். கீழே போயிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இப்போ ஆரம்பித்தா தான் சீக்கிரமாக முடிக்க முடியும். லன்ச் டைம் ஆகிடும். அப்புறம் 2 மணிக்குள்ளே சமைச்சா தான் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா டைம் லேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். இங்கே இருந்த பாட்டில்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். மேலே தண்ணி குடிக்க வந்துட்டு அப்படி அப்படியே போட்டு கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே போயிடுவோம் நம்ம. டெய்லி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை வந்துக்கிட்டே இருக்கும். மேலே யாராவது கொண்டு வந்து கொண்டு வந்து ஜாமானை போட்டுருவாங்க. அதை எடுத்துகிட்டே கீழே வர மாட்டாங்க. அதனால் நம்ம தான் போயிட்டு கலெக்ட் பண்ணி கொண்டு வரணும். கீழேயும் நல்லாயிருக்கு செடி. அதுவும் மழை நேரத்துக்கு செடியோட கலர்ஸே நார்மலாக வெயில் அடிக்கிறப்ப இருக்கிற செடி கலரை விட மழை பெஞ்சிருச்சுன்னா அது உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கு பாருங்கள். அந்த க்ரீனே அந்த செடியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். அது வேறு கலரில் இருக்கும். க்ரீன் கலரே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது எல்லாமே. இங்கேயும் நல்லாயிருக்கு. அப்பப்போ இந்த மாதிரி நான் செடியெல்லாம் பார்த்துட்டு தான் போவேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது, செடியெலாம் வாடிருச்சா, காஞ்சிருச்சா, உடஞ்சி போயிடுச்சுனாக்கா வேறு இதில் தொட்டியில் மாற்றி வைப்பேன். இந்த மாதிரி ஏதாவது செக் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான், நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் செடியெலாம் நல்லாயிருக்கும். செடியும் நம்மளுக்கு ஒரு குழந்த மாதிரி தான். அதை கவனிச்சிக்கிட்டே இருக்கும். கவனிக்கலைன்னா கரெக்டாக அதுக்கு சோர்ந்து போயிடும், அதுக்கு ஏதாவது வந்துடும் பாருங்கள். அதனால் டெய்லி கவனிப்பேன். பார்க்குறவங்களே சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் செடி தான் உங்களுக்கு பேபிஸா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். டேபிள்லேயும் கொஞ்சம் செடி வச்சுருக்கேன், அதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா என்னோடய செடி? நீங்களும் கொஞ்சமாவது வீட்டில் செடி வைங்க. க்ரீனரியாக இருக்கும்போது தான் வீடு வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அதை பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு.
கரண்ட் இன்னும் வரலங்க. இன்றைக்கி வந்து ஷட் டவுன் போட்டாங்க. இன்வெர்ட்டர் வெளிச்சத்தில் தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்வெர்ட்டரால் கொஞ்சம் இந்த ஃபேனு கொஞ்சம் டிவியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. எலக்ட்ரிக் குக்கரில் இப்போ சாதம் வைக்க முடியாது, ஏன்னா கரண்ட் இல்லை பாருங்கள். அதனால் எலக்ட்ரிக் குக்கருக்கு நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது இன்வெர்ட்டரு. அதனால தான் நான் இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் தான் அப்படியே எல்லா காய்கறியும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பிசிபேலாபாத் செய்யலான்ட்டு ஆசை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சாம்பார் சாதம். ஆனால் கடையில் வந்து நம்ம பிசிபேலாபாத் சாப்பிட்டோன்னா நிறைய காய்கறியே இருக்காது, நெய் போட மாட்டாங்க, நிறைய காய்கறியும் போட மாட்டாங்க. நம்ம செய்யும்போது நம்ம இஷ்டத்துக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம் ருசியாக. இப்போ இன்றைக்கி வந்து நான் 2 டம்ளர் ரைஸு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும், சாஃப்டாக வேகும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச ரைஸ் 2 டம்ளரு, கொஞ்சம் துவரம்பருப்பு ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா குழைய வேக வச்சு போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது மாதிரி எல்லா காய்கறியும் காமிச்சேன் பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, நூல்கல், நம்மக்கிட்ட இருக்கிற பீன்ஸு, இந்த மாதிரி இருக்கிற காய்கறிகளை போட்டாச்சு. இப்போ மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், குழம்பு மிளகா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன், சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க, சாம்பார் பொடியும் போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ 4 ஸ்பூன் போடணும் மிளகா பொடி அப்படின்னா குழம்பு மிளகா பொடி 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். புளி இல்லாமல் சாம்பார் சாதம் செய்யும்போது நல்லாவே இருக்காது, கூட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு போட்டு கலந்துட்டு தான் நான் ஸ்டவ்வே ஆன் பண்ணுவேன். சாம்பாருக்கு நம்ம என்னென்ன போடுவோமோ எல்லாத்தையுமே நம்ம இப்போ சாப்பாட்டில் போட போகிறோம். இந்த அரிசி கூட சேர்க்க போகிறோம். சாம்பாரில் என்னென்ன பண்ணுவோம், பருப்பு, காய்கறி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே போடுவோம் பார்த்திங்களா. அது மாதிரி எல்லாமே போட்டுறணும். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் ரைஸுக்கு 4 டம்ளர் தண்ணி இல்லைங்களா, இது குழைவாக வேகணுங்கிறதுக்காக 5 டம்ளர் தண்ணி. ஏற்கனவே இந்த புளி கரைச்ச தண்ணிலாம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இருக்கும். அதனால் ஒரு 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய குக்கர் கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா. இது ஒரு 5 லிட்டர் குக்கரில் தான் நான் இப்போ பண்ணுறேன். நான் எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா கலந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு காரமெல்லாம் கரெக்டாக தெரியும். அதை செக் பண்ணிவிட்டு மூடிடுங்க. ஒரு 5 விசில் வச்சா போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதிகமாக வச்சு அப்புறம் அடி பிடிச்சிரும், அதை பார்த்துக்கணும். 5 விசில் வந்தோடனே நம்ம திறந்து பார்க்கலாம். 5 விசில் வந்து நல்லா ஸ்ட்ரீம்லாம் வெளில வந்துடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். தொட்டோடனே எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள், நல்லா அல்வா மாதிரி குழஞ்சிருக்கு இப்போ தான். அதுக்கு தான் அரிசியையும் ஊற வச்சிடணும். அது மாதிரி பருப்பை வேக வச்சு வச்சுட்டு நீங்கள் சாம்பார் சாதம் இந்த பிசிபேலாபாத் பண்ணுங்க. என்னக்கா பருப்பை டைரெக்டாக போட்டிங்கன்னா பருப்பு வேகாமையே நின்றுடும்.
நல்லா கலந்து விட்டுக்கணும். வெந்ததுக்கப்புறம் நல்லா குழைவாக இந்த மாதிரி கலந்து கலந்து குழச்சி விட்டுக்கணும். அந்த வித விதையாக சாதம் இருக்கக்கூடாது. சாதமும் அந்த காய்கறியும் கலந்துருக்கணும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அந்த தாளிப்பு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா தாராளமாக நெய் போட்டுக்கோங்க. இதெல்லாம் குழந்தைகளுக்கு நல்லா நெய் போட்டு கொடுக்கும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுக்கும் நல்லாயிருக்கும். நெய் சாப்பிட்டா உடம்பு வந்து நல்லா திடமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நெய் சாப்பிடக்கூடாது, சுகர் பேஷண்ட்டு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடுகுல கொஞ்சமாக தான் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு 6 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வறுத்துருவோம். ஏன்னா அந்த மிளகா வந்து நல்லா செவக்கணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பச்சையாகவே இருக்கும் அந்த காஞ்ச மிளகா. அந்த காஞ்ச மிளகா வறுபடும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஸ்டவ் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து கருவேப்பிலை போடும்போது கருவேப்பிலை வந்து கலர் மாறிடும். இந்த க்ரீன் கலர் கிடைக்காது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டோடனே பாருங்கள், கலர் மாறலை. இதை அப்படியே டக்குன்னு எடுத்து நம்ம சாதத்தில் கொட்டிடுவோம். நான் ரொம்ப நேரம் அந்த பாத்திரத்துலேயே வச்சுருந்தோன்னா அந்த க்ரீன் கலர் மாறிடும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம வாசமாக இருக்குங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க, எல்லா இடமும் போகிற மாதிரி. நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு, முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகாலாம் போடவுமே செம்ம வாசமாக இருக்குது. நெய் வேற தூக்கலாக போட்டிருக்கேனா சாப்பாடே நல்லா அல்வா மாதிரி ஆயிடுச்சு. காரசாரமாக நல்லா இருக்குது. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே இருக்குது. செக் பண்ணிட்டேன். செம்மையாக கலந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு காம்பினேஷன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வத்தல் வறுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த பேட் அப்பளம் பொரிக்கிறேன். வத்தல் அப்புறம் மோர் மிளகா, அது ரொம்ப முக்கியம். மோர் மிளகா நல்லாயிருக்கும், ஊறுகாய் நல்லாயிருக்கும் இதுக்கு. இது காம்பினேஷன்ட்டு நம்ம உருளைக்கிழங்குலாம் வறுத்தோம்னா அவ்வளோவா இருக்காது, ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப வயிறு உருளைக்கிழங்கையும் சேர்த்து சாப்பிட்றப்ப ஹெவியாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லா காய்கறியுமே போட்டு சாப்பாடு செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ சிம்பிளாக தொட்டுக்க வச்சுக்கணும். நம்ம சாப்பாடில் எதுவுமே போடலன்னா நம்ம நிறைய காய்கறி போட்டு நம்ம வந்து ஒரு சைட் டிஷ் பண்ணலாம். இந்த காய்கறியெல்லாம் நிறைய போட்ட சாப்பாட்டுக்கு இப்படி சிம்பிளாக வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ மோர் மிளகா தான் வறுக்க போகிறேன். இது ஒரு பாக்கெட் 5 ரூபா சொல்லிட்டாங்க பாருங்கள். வீட்டில் மோர் மிளகா வச்சுருந்தேன், தீந்துருச்சு. சரி ஒரு அவசரத்துக்கு கடையில் வாங்கினா ஒரு பாக்கெட் 5 ரூபாவாம். ஒரு பாக்கெட்டில் ஒரு 6 மிளகா தாங்க இருந்துச்சு. இது நல்லா செவக்க வறுத்துக்குவாங்க இந்த மாதிரி. அது போட்டோடனே கொஞ்சம் வெடிக்குது. நம்ம வீட்டில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அந்த ஊசியால் குத்திடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு உள்ளார எண்ணெய் போயிட்டு வெடிக்காது. இது அப்படியே முழுசாக போட்டிருக்காங்க, அதனால் அப்படியே வெடிக்குது. கொஞ்சம் தள்ளி நின்று தான் இதை நான் வறுத்தேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
எப்படி இருக்குது பாருங்கள் பிசிபேலாபாத்து. நல்லா நெய் வாசத்தோட அப்படியே கையிலே ஒட்டலை தொட்டா அவ்வளோ அழகாக அப்படியே அல்வா மாதிரி வருது. காம்பினேஷன் எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிக்குமா இந்த சாதம்? இந்த சாப்பாடு யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி கையிலே ஒட்டலை பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அன்றைக்கி. மோர் மிளகா வத்தல் ஊறுகாயோட செம்மையாக ஒரு லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. இந்த லஞ்ச் விலாகு, இந்த afternoon routine யார் யாருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.